ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். இந்த திருப்பாவை ஆரம்பிச்சதிலிருந்து ஆண்டாள் ஒரு பறையை கேட்டு கண்ணன் கிட்ட பிரார்த்திக்கிறா. இப்போ கண்ணன் ஒரு பறையை, அதாவது ஒரு முரசை கொண்டு வந்து ஆள் ஆண்டாள் முன்னாடி வச்சுட்டான். ஆண்டாள் பார்த்துட்டு, இந்த பறைக்காகவா, இந்த முரசுக்காகவா நாங்கள் உங்ககிட்ட வந்தோம் அப்படின்றா. கண்ணன் சொன்னான், நீங்கள் தானே ஆரம்பத்திலிருந்து பறை பறைன்னு கேட்டேன், நாராயணனே நமக்கே பறை தருவான், அந்த பறை தான் இது அப்படின்றா. ஆண்டாள் சொன்னா, இந்த பறையை நாங்கள் கேட்கல அப்படின்னா. அது என்ன பறை அப்படிங்கிறத இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் திருப்பாவையில சொல்றா அவ. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது, இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றைய நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலை வந்துன்னை சேவித்தோம். சிற்றஞ்சிறுகாலை அப்படின்னா காலங்கார்த்தால அந்த சின்ன சின்ன காலையில் சின்ன சின்ன பெண்களாகிய நாங்கள் சின்ன சின்ன ஆசைகளோடு வந்து சேவித்தோம் அப்படின்றா. எதை சேவித்தோம்? உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். அந்த தங்கத் தாமரை போல் இருக்கும் உன் பொற்றாமரை அடி, உன் திருவடியை காணதான் எல்லாரும் வந்தோம், உன் பொற்றாமரை அடியே அப்படின்னு இந்த இந்த இடத்துல ஆண்டாள் சொல்றா. அப்படின்னா உன் திருவடியை தவிர நாங்கள் வேற எதையுமே சேவிக்க வேண்டாம் எங்களுக்கு அப்படின்றா. போற்றும் பொருள் கேளாய். உன்னை எதற்காக போற்றி வந்தோம் தெரியுமா? நீ இப்போ கொண்டு வந்து வச்சிருக்கியே இந்த முரசுக்காக இல்லை அப்படின்றா. அடுத்து பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து, பெற்றம் அப்படின்னா ஆடு மாடுகள். இந்த ஆடு மாடு மேய்த்து பசுமாடுகள் உண்ட பின் தாங்கள் உண்ணும் ஆயர் குலத்தில் வந்து நீ பிறந்தாய். எதற்காக? நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. எங்களை மாதிரி பெண்களை குற்றேவலில் ஈடுபடுத்துவதற்காக தான் நீ ஆயர் குலத்தில் வந்து பிறந்தாய் அப்படின்றா. குற்றேவல் அப்படின்னா குரு பிளஸ் ஏவல், அதாவது சின்ன சின்ன கைங்கரியங்கள், வஸ்திரம் துட வஸ்திரம் எடுத்து வைப்பதோ இல்லை பாதுகையை துடைச்சி வைக்கிறதோ, இந்த மாதிரி சின்ன சின்ன கைங்கரியங்களை நாங்கள் எங்களுடைய அந்தரங்க தொண்டாக செய்ய வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் பிரார்த்திக்கிறார். அப்போ ஆரம்பத்திலிருந்து பறை பறை அப்படின்னு கேட்டதெல்லாம் முரசை இல்லை, இந்த குற்றேவல் குற்றேவலை தான் ஆண்டாள் பறையாக கேட்கிறாள். ஆனால் என்ன ஆயிடுத்து, இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா, நீ கோவிந்தனாச்சே, ஆடு மாடுகளோட பழகி பழகி நீ எங்களை புரிஞ்சுக்காம போயிட்ட. ஆனால் வேதத்தினாலேயே புரிஞ்சுக்க முடியாத உன்னை நாங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுட்டோம், அதனால்தான் குற்றேவல் என்னும் பறையை நாங்கள் கேட்டோம். ஆனால் நீ என்னடானா ஒரு முரசை கொண்டு வந்து வச்சுட்ட அப்படின்றா.
எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் இந்த குற்றேவலை நாங்கள் எப்படி செய்ய வேண்டும்? எல்லா காலத்திலும் எற்றைக்கும் வைகுண்டத்திலும் செய்ய வேண்டும். ஏழேழு பிறவிக்கும், பிறவினா நம்ம சாதாரண பிறவி இல்லை. அதாவது பெருமாள் எப்போதெல்லாம் அவதாரம் பண்றாரோ அவரோடு சேர்ந்து மகாலட்சுமி தாயும் அவதாரம் பண்றா. அதே போல நீ எப்போதெல்லாம் அவதாரம் பண்றியோ நாங்களும் உன்னோடு சேர்ந்து அவதாரம் பண்ணி உனக்கு கைங்கரியம் பண்ணோம் அப்படின்னு ஆண்டாள் பிரார்த்திக்கிறா. உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாமாச்செய்வோம். நாங்க பண்ற கைங்கரியத்தை உனக்காக மட்டுமே நாங்கள் கைங்கரியம் பண்ண வேண்டும் அப்படின்றா. உனக்கே நாமாச்செய்வோம், உன் ஆசைக்காக உன் மகிழ்ச்சிக்காக செய்ய வேண்டுமே தவிர எங்களுடைய மகிழ்ச்சிக்காக நாங்கள் கைங்கரியம் பண்ணக்கூடாது, அது முற்றிலும் உன் சந்தோஷத்துக்காக பண்ண வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் பிரார்த்திக்கிறா. கடைசியா மற்றைய நாம் காமங்கள் மாற்றையலோர் எம்பாவாய். இந்த இடத்துல ஆண்டாள் வந்து எம் காமங்கள் அப்படின்னு சொல்லலை, நம் காமங்கள் அப்படின்ட்டா. அப்படின்னா இந்த கைங்கரியத்தை தவிர எங்களுக்கும் வேற ஆசை வரக்கூடாது, உனக்கும் வேற ஆசை வரக்கூடாது அப்படின்ட்டா. அப்படின்னா இந்த கைங்கரியத்துல நாங்க ஈடுபட்டுட்டே இருக்கணும், இந்த கைங்கரியத்தை தவிர வேற எதுலையும் வேற எதுலையும் நீ வந்து எங்களை ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு கண்ணன் கிட்ட பிரார்த்திச்சு இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தை பூர்த்தி பண்றா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.